யாரை எதிர்த்து யாரை அடித்து யாரிடம் ஆதியின் உயிரை காப்பாத்த கெஞ்சுவது? எந்த குழந்தைக்காக ஆசைப்பட்டானோ எந்த குழந்தையை காப்பாத்த உயிர் கொடுக்க துணிந்தானோ அதனையும் இப்போது இழக்கப் போகிறான். சில பேர் வாழ்க்கையில் எவ்வளவு போராடினாலும் அவர்களால் கரையேற முடியாது. அதே நிலைதான் இன்று எனக்கு என்று மனதில் அழுது கொண்டே சென்றாள். ஆபரேஷன் தியேட்டரில் டாக்டரிடம் கடைசி நம்பிக்கையாக கெஞ்சினாள். குழந்தையை விட்டுடுங்க ப்ளீஸ் டாக்டர். அன்னைக்கு நடிக்க சொன்னீங்க, இன்னைக்கு நிஜமாகிடுச்சு பார்த்தீங்களா? வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது. நான் இன்னைக்கு உதவ முடியாத சூழ்நிலையில் இருக்கேன்மா.
இல்
ஆதிரா உங்க பொண்ணு மாதிரி நினைச்சு விட்டுடுங்க சார் ப்ளீஸ். டாக்டர் அமைதியா படுமா. ஆதிரா படுக்க சிஸ்டர் அவளுடைய உடையை கழற்றினாள். அதற்குள் ஆபரேஷன் தியேட்டருக்குள் ராணி வந்து, சார் அந்த பொண்ணுக்கு எதுவும் வேண்டாம், விட்டுடுங்க, எந்த பிரச்சனையும் வராம நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, ஆதிரா இதில் கொஞ்சம் பணமும் என்னோட ஃபோன் நம்பரும் வச்சிருக்கேன், நீ இங்கிருந்து போயிடு, குழந்தை பத்திரம், ஆதி கண் முழிச்சதும் உன்கிட்ட கூட்டிட்டு வருகிறேன்.
பண்ண
ஆதிரா முதல் முறையாக மனதார ராணியின் விழுந்தாள்.
காலில்
ரொம்ப thanks என்று சொல்லி கிளம்பினாள். ராணி, யார் கண்ணிலும் பட்டுடாதே, நீ உயிரோட இருக்கிறது முக்கியம். ஆதிரா, ஆண்டி அவர்? ராணி, எப்படியும் காப்பாத்திடுவோம், கவலைப்படாதே.
ஆதிரா
சரி என்று நகர்ந்தாள். எங்கு போவதென்று தெரியவில்லை. ஆனால் இங்கே இருந்தால் குழந்தைக்கும் தனக்கும் ஆபத்து என்பதை உணர்ந்தாள். ராகவன் ஆதியை வெளிநாட்டுக்கு சிகிச்சைக்கு அனுப்பிவிட்டு ஆபீஸில் நுழைந்து பழைய ஆதியின் நம்பகமான ஊழியர்களை வேலையை விட்டு அனுப்பினான்.
ஆதியின்
இதில் தாஸ் மேல் கேஸ் போட்டு ஜெயிலுக்கு அனுப்பினான். பிறகு ஆதி இறந்து விட்டதாக தகவல் சொல்லி போஸ்டர் ஒட்ட சொன்னான். அவன் போட்டோவுக்கு மாலை மாட்டிவிட்டு தான் அந்த முதலாளி சீட்டில் அமர்ந்தான். கொச்சினில் இருக்கும் AK enterprises முழுவதும் ஆதியின் உருவாக்கம், அவனுடைய உழைப்பு. மியாமியில் இருக்கும் பிசினஸ் மட்டுமே ராஜமாணிக்கத்துடையது. ராகவனுக்கு பங்குள்ளது.
ஆனால்
மற்ற ஆதியின் தொழில் மற்றும் இந்தியாவில் இருக்கும் சொத்துக்களும் ஆதி இறந்தது மூலமாக ராகவனுக்கு ஜாக்பாட் போல கிடைத்தது. வீட்டில் துக்க காரியம் வைத்துவிட்டு அந்த ஊரில் இருந்தவர்களுடன் துக்கத்தை பகிர்ந்து கொண்டான். அங்கு வருபவர்கள் ஆதியின் மனைவியை பற்றி விசாரிக்க விவாகரத்து செய்துவிட்டு ஆதியின் குழந்தையை கழித்துவிட்டு வேறு ஒருவனுடன் ஓடிவிட்டதாக கதை கட்டினான். பாஸ்கர், அங்கிள் அமெரிக்கா அழைச்சிட்டு போனீங்களே, நாங்க ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தோமே, கடைசியில் செத்தே போயிட்டானா? கௌதம் மிலிட்ரி ஆபீசர் குலுங்கி அழுதான். ராகவன், என்ன செய்யட்டும், வழியில் உயிர் போயிடுச்சு. பாஸ்கர், ஆதிரா எங்கே? ராகவன், அவதான் ஆதியை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாளே. கௌதம், செத்து போனதுக்கு கூட வரலையா? ராகவன், இல்லையே, எப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் பாரு.
என்னோட டிரைவர் சொன்னான் யார் கூட காரில் போனான்னு. கௌதம், ச்ச என்ன மனுஷி இவ, இவளுக்காக உருகினானே, கொஞ்சம் கூட நன்றி இல்லையே. பிரீத்திக்கு பேச வார்த்தை வரவில்லை. அவளுடைய தேவைக்கெல்லாம் ஆதியை நம்பி இருந்தவள் இப்போது ஆதியே இல்லை என்றதும் கொஞ்சம் இல்லை நிறைய வருந்தினாள்.
ஆதி.
நரேஷ் ஓடி வந்தான். டேய் என்னடா ஆச்சு, எனக்கு தகவலே கொடுக்காம விட்டுட்டீங்க. கௌதம், டேய் எங்களுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி, ஆனா பொழைச்சிடுவான்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஆயிடுச்சு. நரேஷ், ஆதிரா எங்கே? பாஸ்கர், பார்த்த இல்ல உங்க ஆதிரா, ஒரு மனுஷன் உயிரா பழகின புருஷன் செத்து போயிட்டான், இங்கே இல்ல அவ இருக்கணும், போயிட்டாளாம் எவனோடவோ. நரேஷ் பாஸ்கர் சட்டையை பிடித்தான். டேய் வார்த்தையை அளந்து பேசு, ஆதிராவை பத்தி உனக்கென்ன தெரியும்? எங்கே அவள் துரத்திட்டீங்களா, இல்லை கொன்னே போட்டுட்டீங்களா? கௌதம், கையை எடுடா, ஒழுக்கமான பொண்ணை யாராவது தப்பா பேசுவாங்களாடா, நீயே தேடி அவளுக்கு ஏண்டா நீ இவ்வளவு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கே?
பாரு.
நரேஷ், டேய் அவ என்னோட சொந்த அக்கா பொண்ணுடா, நான் தான் கோழை மாதிரி அவகிட்ட உண்மையை சொல்லாம இருந்துட்டேனே, அவளை பத்தி உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுடா, எங்கேடா அவ?
அங்கிருந்தவர்.
அவர்கள் எல்லோரும் அதிர்ந்தனர். ராகவனுக்கு கூட கொஞ்சம் நடுக்கம் எடுத்தது. நரேஷ் பற்றி தெரிந்து வைத்திருந்தனர். கௌதம், டேய் பொறுமையா இருடா, தேடி பார்க்கலாம். நரேஷ் கீழே விழுந்து அழுதான். அவ குழந்தை மாதிரிடா, ஆதினா உயிர்டா, அவனுக்கு இப்படி ஆச்சேன்னு வாழ்க்கையை வெறுத்து ஏதாவது பண்ணிக்கிட்டா என்ன பண்ணறது?
அவளுக்கு
பாஸ்கர், அங்கிள் நேத்து ஆதி கூட ஹாஸ்பிட்டல்ல ஆதிரா இருந்தாளே. கௌதம், ஆமா நானும் பார்த்தேன்.
பாஸ்கர்
அதுக்குள்ளே குழந்தையை கலைச்சிட்டு எப்படி போனா, எங்கே போனா? அங்கிள் உங்க டிரைவரை கூப்பிடுங்க, யார் கூட எங்கே பார்த்தான்னு கேட்கலாம். கௌதம், டேய் நந்துவுக்கு ஃபோன் பண்ணுடா. பாஸ்கர் ஃபோன் செய்தான். நந்து எங்கே?
இருக்கே.
நான் மீனு கூட அவங்க ஊரிலே இருக்கேன். பாஸ்கர், கார்த்திக் எங்கே இருக்கான்? என்னோட தான் இருக்கான். ஏண்டா கேட்டுட்டு இருக்கே?
பாஸ்கர், ஆதிரா இருக்காளா? ஆதிராவா? இல்லையே, என்ன ஆச்சு? 2 நாள் முன்னாடி அங்கேதானே இருந்தோம். குரு உடலை வாங்கி அடக்கம் பண்ணிட்டு மீனுவை ஊருக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். பாஸ்கர், ஆதி அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போற வழியில் இறந்துட்டான்.
நந்து, ஐயோ கார்த்திக் இங்கே வாடா. அவனை அழைத்து சொன்னான். கார்த்திக் சீக்கிரம் போகலாம். நந்து, மச்சான் எங்கே போனான் தெரியலையே. கார்த்திக், பயமா இருக்குடா கடவுளே, ஆதியை எங்க கண்ணில் காட்டிடு.
எப்படியாவது
இருவரும் காரில் பறந்து வந்தனர். நந்து, என்னடா நம்ம செட்டில் இருக்கும் பொண்ணுங்களுக்கு எல்லாமே தப்பா நடக்குது, ஆதி பத்திரமா இருந்தா போதும். நரேஷ், பாஸ்கர் நீ சீக்கிரம் டிரைவர் கிட்ட விசாரி. கௌதம் வா நாம தேடலாம், கம்ப்ளைண்ட் கொடுத்துடு என்று சொல்லி கௌதமை இழுத்து சென்றான்.
போலீஸ்
பிரீத்தி அதிர்ந்து நின்றாள். ஆதிராவுக்கு இப்படி ஒரு பின்புலமா?
ஆச்சரியமா இருக்கே. இது தெரிஞ்சிருந்தா ஆதியோட அப்பா ஆதிராவை எதிர்த்து இருக்க மாட்டார். இப்போ ராகவன் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க போறானா?
நரேன்
பாஸ்கர், அங்கிள் டிரைவர் கூப்பிட்டீங்களா? ராகவன், டிரைவர் ஃபோன் ஆப்ல இருக்கு. நான் அவனை வந்து உன்னை பார்க்க சொல்லறேன். பாஸ்கர், சரி பிரீத்தி, நீ டிரைவர் கூட்டிட்டு வீட்டுக்கு போ, நான் போலீஸ் ஸ்டேஷன் போகணும்.
வீட்டு
ராகவன் ஒரு நிமிடம் அதிர்ந்தான். ஆதிராவுக்கு இவன் செய்தது தெரிந்தால் நரேஷ் சும்மா விடுவானா? சீக்கிரம் ஆதாரத்தை அழிக்கணும். நரேஷ், கௌதம், பாஸ்கர் மூவரும் ஊரையே தலைகீழாக்கி தேடினர். யாருக்கும் அகப்படாத ஆதிரா மனமுடைந்து எங்கு செல்கிறோமென்று இலக்கில்லாமல் கண்ணில் தென்படும் பஸ்ஸில் ஏறி சென்று கொண்டிருந்தாள். கண்டக்டர், எங்க போகணும்?
ஆ
ஆதிரா, பஸ் எங்கே போகுது? கண்டக்டர், திருச்சி. ஆதிரா, திருச்சிக்கு டிக்கெட் கொடுங்க. மனதில், ஆதி சீக்கிரம் பொழைச்சி என்னை தேடி வா, உனக்காக காத்திருப்பேன்.
திருச்சியில்
இறங்கியவள் கையில் இருந்த பணத்தையும் ராணி ஃபோன் நம்பரையும் திருட்டு கொடுத்தாள். தறிகெட்டு சாப்பிட வழியின்றி கோயில் வாசலில் அன்னதானத்தின் வரிசையில் நின்றாள். யாரோ சிலர் சாமியை பக்தியா கும்பிட்டா கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும் என்று பேசிக்கொண்டிருக்க அதை கேட்டவள் இத்தனை நாளாக கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தவள் முதல் முறையாக கோயில் கோபுரத்தை கும்பிட்டு ஆதியை காப்பாற்றும்படி வேண்டினாள். எங்கோ சுற்றி திரிந்து பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தஞ்சமடைந்தாள். அந்த ஊரில் பண்ணையாக்கரிடமும் மாடு மேய்க்க, காட்டு வேலை செய்ய, வாசல் சுத்தம் செய்ய போன்ற வேலைகளை செய்து கொண்டு அவர்கள் வீட்டு வெளி திண்ணையில் படுத்து கொண்டு அவர்களிடம் இருந்து பழைய உடைகளை வாங்கி உடுத்தி கொண்டு அவர்கள் வீட்டில் காலை இரவு என்று இரண்டு வேளை உணவருந்தி தன்னை காப்பாற்றி கொண்டாள்.
அவர்களிடம் ஆதிரா
இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டாள். அந்த கிராமத்து பெண் குழந்தைகளுக்கு இலவசமாக கும்ஃபு சொல்லி கொடுத்தாள். நேரம் கிடைக்கும் போது ஏழை குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாள். அந்த பண்ணையாரும் அவருடையும் ஆதிராவை மிகவும் விரும்பி அவர்கள் வீட்டில் ஏற்றுக்கொண்டனர்.
மனைய
இயற்கையாகவே அவளுக்கு இருந்த உதவும் குணம் அவளை மேலும் நல்ல பெண்ணாக காட்டியது. அடுத்து வந்த நாட்களில் இயற்கை வேளாண்மை, அந்த விளைச்சலை மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்துதல் போன்றவைகளை கையில் எடுத்தாள். இயற்கை பொடி வகைகள், ஊறுகாய், பதப்படுத்தப்பட்ட பழச்சாறு போன்றவற்றை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வழிமுறைகளை அந்த ஊர் விவசாயிகளுக்கு அறிமுகம் செய்து கொடுத்தாள்.
ஆ
6 மாதத்தில் அந்த ஊரில் முக்கிய உறுப்பினரானாள். வயிற்றில் குழந்தை 8 மாதம். பண்ணையார் முதல் முதலாக ஆதிராவிடம் மனம் விட்டு கேட்டே விட்டார். அம்மாடி செல்வி, நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கே. உனக்கும் உன்னோட புருஷனுக்கும் ஏதும் தகராறா?
நீ இப்படி வயிற்றில் குழந்தையுடன் தனியா இருக்கே.
ஆதிரா
அவர்களிடம் தன்னுடைய பெயர் செல்வி என்று சொல்லியிருக்கிறாள். அப்பா, தப்பா நினைக்காதீங்க. இதை பத்தி நான் விவாதிக்க விரும்பவில்லை. எனக்கும் என்னோட கணவருக்கும் எந்த சண்டையும் இல்லை. எங்க ரெண்டு பேரோட அதீத அன்பில் உண்டானதுதான் இந்த குழந்தை. அவர் சீக்கிரம் எங்களை தேடி வருவார். அவர், சரிம்மா, 8 மாசம் ஆயிடுச்சு. ஊர்க்காரர்கள் சேர்ந்து உனக்கு வளைகாப்பு செய்யணும்னு நினைக்கிறாங்க. உன்னோட அபிப்பிராயம் என்ன? ஆதிரா, அப்பா, எனக்கு இதில் விருப்பமில்லை.
அவரோ
அம்மா ரொம்ப ஆசைப்படறா. அவளே உன்கிட்ட இதை பத்தி பேசுவா. சரி, நீ இப்போ சாப்பிட்டு தூங்கு, காலையில் பேசிக்கலாம். ஆனால் மறுநாள் காலையில் வீட்டிற்கு உறவுக்காரர் வந்திருக்க ஆதிரா தான் எதுக்கு தொந்தரவாக குறுக்கே செல்ல வேண்டாம் என்று அவர்கள் முன் நடமாட விருப்பமின்றி அவளது அறையில் இருந்தாள். அப்போது ஊர்க்கார குழந்தைகள் ஆதிராவை தேடி வர பண்ணையார், செல்வி, உன்னை தேடி குழந்தைகள் வந்திருக்காங்க பாரு. ஆதிரா அறையை விட்டு வெளியே வந்து குழந்தைகளை பார்த்த நேரம் அங்கு விருந்தாளியாக வந்திருந்தவன் அதிர்ந்து ஆதிரா என்றான்.
ஆதி
குரல் வந்த திசையில் தமிழ்ச்செல்வன் நின்றிருந்தான். பண்ணையார், தமிழ், உனக்கு செல்வியை தெரியுமா? தமிழ், ஒரு நிமிஷம் மாமா என்று சொல்லி ஆதிராவை கை பிடித்து இழுத்து சென்றான். தூரத்துக்கு தள்ளி சென்று, நீ எங்கே இங்கே?
ஆதிரா
அவளுக்கு நடந்தவை எல்லாவற்றையும் சுருக்கமாக சொன்னாள். தமிழ்ச்செல்வன் அவளை நினைத்து பரிதாபப்பட்டான். ஆதிராவுக்கு இன்னும் ஆதி இறந்தது தெரியவில்லை என்று வருந்தினான். அவன் வந்து அவளை அழைத்து செல்வான் என்று இருக்கும் அவள் ஏமாறப்போவதை நினைத்து அவன் எப்போதும் வரமாட்டான் என்று தெரியப்படுத்த, ஆதிரா, உன்னோட மனசை திடப்படுத்திக்கோ.
காத்திரு
இப்போ நான் சொல்ல போற செய்தி உன்னை எந்த அளவுக்கு பாதிக்க போகுதுன்னு தெரியலை. ஆனா அதுதான் உண்மை. நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் என்று அவனுடைய ஃபோன் எடுத்து ஒரு போஸ்டர் காட்டினாவுக்கு இதயத்தில் பல ஆயிரம் கத்திகளை கொண்டு கீறியது போல வலியில் துடித்தாள்.
ஆதிரா
நோ, நான் நம்ப மாட்டேன். என்னோட ஆதி சாகலை, உயிரோட இருக்காரு. பொய் சொல்லாதே என்று அவன் சட்டையை பிடித்து கொண்டு அவன் மார்பில் சாய்ந்து கதறினாள். தமிழ் அவளை தன் மார்போடு அணைத்து கொண்டான்.
இறுக்கி
ஆதிராவின் அழுகுரல் கேட்டு அங்கு வந்த பண்ணையார் தமிழின் மாமா தமிழ்தான் ஆதிராவின் கணவன் என்று தவறாக புரிந்து கொண்டார். ஏதோ சண்டை வந்து சமாதானமாகும் இளம் ஜோடியை தொந்தரவு செய்ய விரும்பாமல் அமைதியாக வீட்டுக்குள் சென்றார். ஆதிரா, தமிழ், அவர் நல்லா இருக்காருன்னு சொல்லு தமிழ். அவருக்கு ஒன்னும் ஆகலைன்னு சொல்லு தமிழ். தமிழ் வார்த்தையின்றி அமைதி காத்தான். ஆதிரா அதிர்ச்சியில் அவன் மார்பில் சாய்ந்து மயங்கினாள்.
தமிழ் அப்படியே கையில் தூக்கி கொண்டு வாசலில் நிற்கும் அவனுடைய காரில் ஏற்றி கொண்டு ஹாஸ்பிட்டல் நோக்கி சென்றான்.
அவளை
அதற்குள் பண்ணையார் தமிழ் அம்மாவாகிய தன்னுடைய தங்கைக்கு போன் செய்து அவர் புரிந்து கொண்ட விவரம் சொல்லி அவர்களை வரவைத்தார்.
பர்
பண்ணையார், அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுமா, ஏன் அவங்க கல்யாணத்தை நீங்க ஏத்துக்கலைன்னு எனக்கு தெரியலை. தமிழ் அம்மா, அண்ணா அவன் ஒரு பொண்ணை விரும்புறானே எனக்கு தெரியாது. நீங்க என்னடானா அந்த பொண்ணு 8 மாசம் கர்ப்பமா சொல்லறீங்க, எனக்கு தலை சுத்துது.
இருக்குன்னு
தமிழ் அப்பா, அவன் வரட்டும் பேசிக்கலாம். பண்ணையார், அந்த பொண்ணுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னு இன்னைக்கு ராத்திரிக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்க சொன்னாங்கன்னு ஃபோன் பண்ணி தமிழ் சொன்னான். அதனால் நீங்கள் சாப்பிட்டு தூங்குங்க, காலையில் தமிழ் வந்ததும் பேசிக்கலாம். பண்ணையார் மனைவி, பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, சுயநலம் இல்லாத ஊருக்காக உழைச்சிருக்கு. இங்கே வந்த இந்த 6 மாசத்துல பெரிய மேஜிக் எல்லாம் பண்ணியிருக்கு. நம்ம ஊர் தேவதைன்னு ஊர்க்காரங்களே வாழ்த்துறாங்க, அதனால ஏத்துக்கோங்க.
வாழ்
தமிழ் அப்பா, அவன் கை காட்டினா போதாதா, நாங்க கண் மூடிக்கிட்டு ஏத்துக்குவோமே. இத்தனை நாளா கல்யாணத்துல விருப்பம் இல்லாம இருந்ததால தான் ரொம்ப வருத்தப்பட்டோம்.
ஹாஸ்
ஹாஸ்பிட்டல். ஆதிரா உடைந்து அழுதாள். தமிழ், அவர் வருவார் தானே, இதெல்லாம் பொய் தானே? தமிழ், இல்லை, இதுதான் நிஜம், நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். உன்னோட உயிரை காப்பாத்த அவர் உயிர் கொடுத்திருக்கார், அதனால உன்னோட உயிர் ரொம்ப அபூர்வமானது. நீ உன்னோட குழந்தையும் அவர் உயிர் கொடுத்து பெற்றெடுத்த பிள்ளைகள், அதனால அவருக்கு மதிப்பு கொடுத்து நீ தைரியமா வாழ்ந்து சந்தோஷமா இருக்கணும்.
உம்
ஆதிரா, சொல்லறது எவ்வளவு சுலபம் தெரியுமா, ஆனா அவர் இல்லாம மீதி வாழ்க்கையை வாழ போறேன்னு நினைக்க முடியலை, செத்து போயிடலாம் போல இருக்கு.
நினை
தமிழ், லூசு, உன்னோட குழந்தையை நினைச்சு பாரு, உன்னோடவே இருக்க தான் அவரோட உயிரை உனக்குள்ளே கொடுத்துட்டு போயிருக்கார். தயவு செய்து எதிர்மறையா பேசிட்டு இருக்காதே. இனிமே உன்னோட வாழ்க்கைக்கு ஒரு இலக்கு வச்சுக்கிட்டு அதை நோக்கி முன்னேறு. உன்னை கேவலமா நினைச்சவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டு. ஆதிரா, நான் கொஞ்ச நேரம் அழுதுக்கவா? தமிழ், உனக்காக என்னோட தோள்கள் தயாரா இருக்கு, எப்பவும் உனக்கு ஆதரவா இருக்கும், நீ சாய்ந்துக்கலாம். ஆதிரா அவனை கட்டிக்கொண்டு கதறி அழுதாள். ஆதிராவை தமிழ் வீட்டுக்கு அழைத்து வந்ததும் காத்திருந்தது சில அதிர்ச்சிகள். தமிழ் அம்மா, ஆதிரா நீ எப்படி இங்கே? அண்ணா ஆதிரா பத்தி தான் சொன்னீங்களா? தமிழ் அப்பா அம்மாடி, ஆதி பத்தி கேள்விப்பட்டு நாங்க ரொம்ப வருத்தப்பட்டோம். நீ வந்துட்டு போனப்புறம் நிறைய உதவி செய்திருக்கார். ஆனா. ஆதிரா தமிழ் அம்மாவை கட்டி கொண்டு அழுதாள். தமிழ் அம்மா அப்பா ப்ளீஸ் இதை பத்தி பேசாதீங்க. அவ ரொம்ப துக்கத்தில் இருக்கா, வேண்டாம். சரி சரி. பண்ணையார் யாரு ஆதி என்றவரை தமிழ் தள்ளி கொண்டு சென்று விளக்கமளித்தான். கடவுளே, நான் வேற மாதிரி நினைச்சிட்டேன். இப்போ என்ன செய்யட்டும்? தமிழ் அதனால என்ன மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னடா பிரச்சனை இல்லை? அவ உன்னோட பொண்டாட்டின்னு நினைச்சு வளைகாப்பு செய்ய தேதி பார்த்து ஊர் முழுக்க தகவல் கொடுத்தாச்சு. சொந்தக்காரங்களும் வந்துடுவாங்க. தமிழ் மாமா, இவ்வளவுதான் உங்களால் பிரச்சனை கொடுக்க முடியுமா? இப்போ என்ன செய்யட்டும்? அவளுக்கே புருஷன் செத்தது இப்போதான் தெரியும். இப்போ என்னோட பொண்டாட்டின்னு வளைகாப்புக்கு ஏற்பாடு பண்ணி இருக்கீங்க. போங்க, வயசானவங்க சேர்ந்து பேசி என்னவோ பண்ணுங்க.
எல்லாம்
நான் அவளை கூட்டிட்டு ரூமுக்கு போறேன். தமிழ் வேகமாக வந்து தன்னுடைய அம்மாவை முறைத்தான். பிறகு ஆதிராவை தாங்கி கொண்டு அவளுடைய அறைக்கு அழைத்து சென்றான். தமிழ் ஆதிரா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க என்று அறையில் விட்டு சென்றான். தமிழ் அப்பா. டேய் தம்பி இங்கே வா. தமிழ் என்னப்பா? அப்பா தம்பி, அந்த பொண்ணு வீட்டுக்காரன் செத்து போயிட்டான்.
வீட்டு
அவளுக்கு நீ ஏன் வாழ்க்கை கொடுக்க கூடாது? தமிழ் அப்பா விளையாடாதீங்க, அவ ஏத்துக்கணும் தானே. நாங்க கூட்டமா கட்டாயப்படுத்தி சம்மதிக்க வச்சிடுவோம். எங்க எல்லோருக்கும் அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. தமிழ் அப்பா எனக்கும் அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. ஆனா கல்யாணம் எல்லாம் வேண்டாம். டேய் உனக்கு அந்த பொண்ணை பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும்டா. ஏன் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லற? அவ கர்ப்பமா இருக்கானா? குழந்தைடா. நாங்க எல்லோரும் அந்த குழந்தையை ஏத்துக்க தயாரா இருக்கோம். நீயும் இன்னும் எத்தனை நாள் கல்யாணத்தை தள்ளி போடுவே? புது உறவுக்காக நாங்க காத்திருக்கோம். தமிழ் அவளுக்கு ஓகேனா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி.
நாங்க பேசுறோம். தமிழ் வேண்டாம், நானே பேசுறேன். தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க என்று சொல்லி ஆதிராவின் அறைக்குள் நுழைந்தான். அங்கு இடிந்து போய் உட்கார்ந்திருந்த ஆதிராவை பார்த்தான். ஆதிரா இப்படி உட்கார்ந்திருக்கிறதால என்ன பிரயோஜனம்? ஆதிரா நான் கிளம்புறேன். இனி இந்த குடும்பத்துக்கு பாரமா இருக்கிறது சரியில்லை. தமிழ் அவள் அருகே உட்கார்ந்து அவள் கையை எடுத்து தன் கைமேல் வைத்து கொண்டு, என்ன வெளியே பேசிட்டு இருந்ததெல்லாம் காதில் விழுந்துடுச்சா?
ஆ.
ஆதிரா ம். ஆனா உங்க வீட்டில் இப்படி ஒரு விருப்பத்தை முன் வைப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலை. தமிழ் சரி, நீ கிளம்பி எங்கே போக போற சொல்லு, அங்கே கொண்டு போய் விட்டுடறேன்.